Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் சாய்பாபாவின் காலை வணக்கத்துடன் என் செல்ல பிள்ளைகளுக்கு சந்தோஷமான செய்தி, மங்களகரமான செய்தி, மிக மிக அவசரமான செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். ஆம், என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த சாயப்பாவிற்கு மட்டுமே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களையே நினைக்கிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? இப்பொழுது இருக்கும் உன் மன கஷ்ட சூழலில், பண கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டமான சூழலில் உன் மனம் தீராத மனவேதனையில் இருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் செய். பிறகு உனக்கு நல்லதொரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். ஏதாவது மன உளைச்சலில் இருக்கிறாய், மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் மிகவும் மனவேதனையில் இருக்கிறாய் என் செல்லமே. நான் சொல்வதை முழுமையாக கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாத எதையும். அதனால் அந்த இடத்தில் நீ அவமானம் மட்டும்தான் கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதை தப்பே இல்லை. நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரானவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள், அதாவது எதிரிகள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாதே. வாழ்க்கையை எதிர்த்து போராடு, நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். சில நிகழ்வுகளையோ உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறு கிடையாது. உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் உள்ள கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. கால நேரம் போய்விட்டால் பின் நீ தேடினாலும் அது கிடைக்கவே கிடைக்காது.
தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். அதை விட்டு விடாதே. எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் எண்ணங்கள் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில்தான் உள்ளது. நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் மலையான வேதனை வரவே வராது. யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளர்ந்து விடக்கூடாது. இன்னொன்று சொல்லட்டுமா? அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் அங்கே சிக்கல் உண்டாக்குகிறது. அடுத்தவர்களின் துன்பங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனத்திற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டவே வேண்டாம். அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதையெல்லாம் எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லாவது அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்து விடு. அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் கையை வைத்து புலம்பிக் கொட்டி அழுது தீர்த்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த சமயத்தில் மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதார என்னை நினைத்து தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் உன்னை விட்டு விலகிவிடும். நிச்சயமாக அந்த எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். கெட்ட எதிர்மறை சக்திகள் என்னை விட்டு விலக வேண்டும் சாயப்பா என்று என்னை நோக்கி தியானம் செய். பிறகு பார், அதை அனுபவபூர்வமாக நீ உணர்ந்து விடுவாய். அதே போலத்தான் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தம் வரவே வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படத் துவங்கு. குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படத் துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக வருகிறேன் அல்லவா? என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ நிச்சயம் உயர்ந்த நிலையை அடைவாய்.
ஏனென்றால் உன் இதயமே என் சிம் சிம்மாசனம். உன்னை தூற்றியவர்கள் முன் தலைகுனிய விடுவேனா? பட்ட காலிலே படும் என்பது போல கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது பாபா என்று நீ என்னிடம் கேட்கும்போது என் பதில் ஒன்றே ஒன்றுதான். முதலில் நீ என்னை நம்பு, என் மீது நம்பிக்கை கொள். நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, இதோ நான் சொல்லதை கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கான சந்தோஷமான செய்தி, மங்களகரமான செய்தி, மிக மிக அவசரமான செய்தி உனக்கு உன்னை தேடி வந்து சேரும் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.